மங்கையராய் பிறப்பதற்கே நல்ல மாதவம் செய்திட வேண்டும் அம்மா, அவர் பங்கைய கைநலம் பார்த்தளவோ பாரில் அறங்கள் வளரும் அம்மா என்று கவிமணி தேசிக விநாயகம் பிள்ளை பெண்ணாக பிறப்பெடுப்பதற்கு பெருந்தவம் செய்திருக்க வேண்டும் என்று பெண்ணின் பெருமையை பற்றி ஒருபுறம் பாடியிருக்கிறார். ஆனால் இன்னொரு புறம் பாரதியோ பெண்ணென்று பூமிதனில் பிறந்து விட்டால் மிக்க பீழை இருக்குதடி தங்கமே தங்கம் என்று பெண்கள் அனுபவிக்கும் அவலங்கள் குறித்தும் பாடியிருக்கிறார். இது இரண்டுமே ஒரு முரண்பட்டதாகத்தான் தெரிகின்றது. இந்த சமூகமே ஒரு முரண்பாடாகத்தான் இயங்கிக் கொண்டிருக்கிறது. வாழ்நாள் முழுவதும் பெண்கள் அனுபவிக்கும் சொல்லொணா துயர் குறித்து கவலை கொண்ட பாரதிதான் பெண் விடுதலை பற்றியும் பல பாடல்களை பாடியிருக்கின்றார். நம் நாட்டை பொறுத்தவரை பெண்களை தெய்வத்தின் அவதாரமாகவே வழிபட்டு வந்த காலமும் உண்டு. ஒரு சக்தியின் வடிவமாக பெண்களை பார்த்த காலமெல்லாம் மலையேறி போய் இன்று பெண்களை வெறும் போகப் பொருளாக மட்டும் பார்க்கின்ற நிலை உருவாகி இருக்கின்றது.